வணக்கம். நீங்கள் ஃபோர் ஜி இல்லை ஃபைவ் ஜி mobile use பண்ணுறீங்களா? அப்போ உங்களுக்கு எத்தனை டவர்லேருந்து இப்போ சிக்னல் கிடச்சிட்டு இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட டவர்லேருந்து நம்மளுடைய அந்த சிக்னலை கிளியராக வந்து ரிசீவ் பண்ண முடியும். டவர் வந்து லாங் டிஸ்டன்ஸில் இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு சில டவர் வந்து சப்போர்ட் பண்ணும். ப்ளஸ் வந்து ஸ்டேபிளாக வந்து சிக்னல் வந்து கிடைக்கும். நம்மளுக்கும் ஃபோனுக்கும் க ஒயர்லெஸ் மூலயமா கனெக்ட் ஆகி இருக்கிறதால பார்த்தீங்கன்னா mobile ஃபோனில் கவரேஜ் ஒரே ஈக்குவலாக வந்து கொடுக்க முடியாது. அப்போ அன்ஸ்டேபிளாக ஒரு சில டைம் மாறும். அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட டவர் நம்ம mobile ஃபோன் கூட கனெக்ட் ஆகிருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு டவர் வந்து நம்மளுக்கு சிக்னல் கொஞ்சம் வீக்காக கிடைச்சா இன்னொரு mobile ஃபோன் சிக்னல் மூலயமா கொஞ்சம் வந்து ஸ்ட்ரென்த்தாக கிடைக்கும். ஸ்ட்ரென்த்தாக கிடைக்குதோ அதை வந்து ப்ரைமரியாக எடுத்துக்கும். அடுத்தது எதை வந்து கொஞ்சம் வீக்காக கிடைக்குதோ அது எல்லாமே செகண்டரியாக எடுத்துக்கும். இதுபோல் பல டவர் கூட நம்ம mobile கனெக்ட் ஆகிருக்கிறதால பார்த்திங்கன்னா நம்மளோட internet வேகம் எப்பயுமே நல்லா வந்து ஸ்பீடாக இருக்கும். அடுத்தது நம்ம கால் பேசும்போது பார்த்திங்கன்னா எந்த ஒரு லேட்டன்சியும் இல்லாமல் நம்மளுடைய அந்த கால் டேட்டா வந்து வேகமாக வந்து அந்த ஆப்போசிட் பர்சனுக்கு வந்து போய் ரிசீவ் ஆகும். இதுக்கு பேர் தான் பார்த்திங்கன்னா கேரியர் அக்ரிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேரியர் அக்ரிகேஷன் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இது நம்மளை சுற்றி எத்தனை டவர் இருக்கோ, நம்ம நம்மளுடைய network டவரோ எத்தனை இருக்கோ அது எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணும். அதாவது சேம் ஃப்ரீக்குவென்சி, ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்குவென்சியில் மட்டும் இதை வந்து எனேபிள் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த ஃப்ரீக்குவென்சியை நம்ம வந்து ஒரே நேரத்தில் பல டவரில் வந்து ரிசீவ் பண்ண முடியும். உங்கள் மொபைலில் கேரியர் அக்ரிகேஷன் இருக்கா இல்லையா அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கிறது? எக்ஸ்பிரிமெண்ட்டோட நம்ம வந்து இதை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். மேலும் எங்களோட சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதுபோல் உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்கள் தொடர்ச்சியாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு லொக்கேஷனில் இருக்கும்போது நம்மளுக்கு ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு, நார்த்து, சவுத்து இந்த பக்கம் எல்லா பக்கமுமே நம்மளுடைய சேம் network வந்து கண்டிப்பாக டவர் வச்சுருப்பாங்க. ஆனால் ஒரு ஒரு டவருக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து வேரியபிள் ஆகும். ஒயர்லெஸ் மூலியமாக தான் நம்மளுடைய mobile வந்து கனெக்ட் ஆகிருக்கு. அப்போ ஸ்டேபிளாக நம்ம பக்கத்தில் இருக்கிற டவர் மட்டுமே நம்மளுக்கு வந்து சிக்னலை வந்து கண்டினியூவாக வந்து கொடுக்கறது கஷ்டம். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம எட்ட நம்மளை தூ தூரமாக வேறு ஒரு டேரெக்ஷனில் இருக்கிற டவரும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வீக்கான சிக்னல் கொடுத்தாலும் ஆனால் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். ஒரு ஸ்ட்ராங்கான சிக்னல் கிடைக்கிறத ப்ரைமரியாக நம்மளுடைய mobile வந்து கனெக்ட் ஆகிக்கும். அதுதான் ப்ரைமரி டவர் அப்படின்னு சொல்லுவோம். மீதி நம்மள சரௌண்டிங்கில் இருக்கிற நம்மளுடைய network மற்ற எல்லா டவரையும் பார்த்திங்கன்னா நம்ம mobile வந்து செகண்டரி நெட்ஒர்க்காக வந்து கனெக்ட் பண்ணிக்கும். ப்ரைமரி டவரில் மெயினான ஆக்ஷன் எல்லாமே நடக்கும். நார்மலாக நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புகிறோம், இல்லை ஒரு வாய்ஸ் கால் பண்ணுறோம், இல்லை வந்து நார்மலாக ஒரு internet பேஜை வந்து ப்ரௌசிங் பண்ணுறோம் அப்படின்னும் போது நார்மலாக ப்ரைமரி டவரே வந்து சப்போர்ட் பண்ணும். அதுவே நம்ம ஒரு ஃபைலை வந்து டவுன்லோட் பண்ணுறோம், இல்லை ஒரு கேம் விளாட்றோம், இல்லை ஒரு வீடியோவை வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ வந்து லோடை வந்து ப்ரைமரி டவர் என்ன பண்ணணும்னா அதால் வந்து நம்மளுடைய ஃபுல் அந்த ஸ்பீடை வந்து கொடுக்க முடியாது. அதனால் நம்ம மொபைலே பார்த்திங்கன்னா லோடை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிடும். ப்ரைமரி டவர் கூட இந்த செகண்டரி டவரும் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதால internet ஸ்பீடு நல்லா வந்து நார்மலாக இருக்கிறத விட நல்ல ஸ்பீடாகவே இருக்கும். ஏன்னா சிக்னல் கொஞ்சம் வீக் ஆகும்போது பார்த்திங்கன்னா அடுத்த டவர் வந்து எது கொஞ்சம் வந்து சிக்னல் ஸ்ட்ரென்த் அதிகமாக கிடைக்குதோ அது ஆட்டோமேட்டிக்காக அந்த டவர் வந்து ப்ரைமரி டவராக வந்து மாறிக்கும். நம்ம மொபைலே வந்து சேஞ்ச் பண்ணிக்கும், இந்த டவர்லேருந்து தான் நல்ல ஒரு சிக்னல் கிடைக்குது அப்படின்ட்டு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிக்கும். அப்போ வந்து இந்த ப்ரைமரி டவர் தான் நம்மளுடைய ரிஜிஸ்டர் network காக வந்து கன்சிடர் பண்ணிக்கும். இந்த ரிஜிஸ்டர் network தான் பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக எங்கே வந்து எந்த லொக்கேஷனில் கனெக்ட் ஆகியிருந்தோம், இப்போ கனெக்ட் ஆகியிருந்தோம், அடுத்தது எவ்வளோ நேரம் கனெக்ட் ஆகியிருந்தோம், அந்த mobile டவரில் கனெக்ட் ஆகியிருக்கும் போது நம்ம என்னென்னலாம் பண்ணோம், நம்ம கால் பண்ணலைனாலும் ஜஸ்ட் அந்த ஐடென்டிஃபிகேஷனை அது நோட் பண்ணி வச்சுக்கும், நம்ம வந்து கனெக்ட் ஆகியிருக்கோம் அப்படின்ட்டு. இதனால தான் ஒரு சில டைம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில கேஸில் வந்து போலீஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இவர் வந்து லாஸ்ட்டாக எந்த டவரில் வந்து கனெக்ட் ஆகியிருக்காரு அப்படின்றத பொறுத்து நம்ம வந்து அந்த ஏரியாவை வந்து ஈஸியாக வந்து தெரிஞ்சிக்க முடியும். எந்த பிரைமரி டவரில் கனெக்ட் ஆகியிருந்தார், அடுத்து எந்த செகண்டரி டவர்லலாம் வந்து அப்போ வந்து கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்ற டேட்டாவும் அந்த பிரைமரி டவரில் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். அப்போ அவர் இந்த ஏரியாவுக்குள்ளே நடுவில் தான் இருந்தார் அப்படின்றத ஈஸியாக வந்து அவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க. இந்தமாரி விஷயத்தை வச்சு தான் நம்மளுக்கு இப்போ பார்த்தோன்னா இந்த கேரியர் அக்ரிகேஷன் என்னென்ன ஜென்ரேஷன்லாம் இருந்ததுன்னு பார்த்தோன்னா த்ரீ ஜி அந்த ஜென்ரேஷன்றது தான் ஜி அப்படின்னு சொல்லுவோம். Three G, four G, five G. ஆனால் நம்ம இந்தியாவில் த்ரீ ஜியில் மேக்ஸிமம் எந்த நெட்ஒர்க்கும் இது அதிகமாக கொடுக்கல. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜியில் ஃபைவ் ஜியில் மட்டும்தான் நம்மளுக்கு இப்போ வந்து நிறைய network வந்து கேரியர் அக்ரிகேஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து four G plus four five G plus அப்படின்னு நம்மளுக்கு காமிச்சா மட்டும்தான் வந்து அது கேரியர் அக்ரிகேஷன் இருக்குதுன்னு அர்த்தம். இந்த கேரியர் அக்ரிகேஷன் எந்தெந்த network கிட்டலாம் வந்து இந்தியாவில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா airtel, jio, வோடஃபோன் ஐடியா இவங்ககிட்ட எல்லாருக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா கேரியர் அக்ரிகேஷன் வச்சுருக்காங்க. அவங்க வந்து எல்லா டவர்லேயுமே வச்சுருக்க மாட்டாங்க. அதாவது ஒரு சில ஸ்பெசிஃபிக் ஏரியா அந்த ஏரியாவை பொறுத்து தான் வச்சுருப்பாங்க. அடுத்து bsnl கேரியர் அக்ரிகேஷன் இது வரைக்கும் இல்லை. அவங்க வந்து இப்போ வந்து எனக்கெல்லாம் வந்து bsnl ஃபோர் ஜி கிடைக்குது, என்னுடைய mobile ஆனால் கேரியர் அக்ரிகேஷன் சப்போர்ட் இருக்குது. ஆனால் வந்து எனக்கு வந்து இப்போ bsnl கிடைக்கல. ஏன்னா அவங்க எங்கள் ஏரியாவிலலாம் வச்சு இல்லை. மேலும் நான் வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன் internet டில், அவங்க வந்து எங்கேயுமே வச்சுருக்கிற மாதிரி இது வரைக்கும் அவங்க ப்ரெஸ் ரிலீஸும் சொல்லலை. அவங்களுடைய இது வரைக்கும் அவங்க எங்கேயும் வச்சுருக்கிற மாதிரி அவங்க எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டும் வந்து சொல்லலை. ப்ளஸ் ப்ரெஸ் ரிலீஸ்லேயும் அவங்க வந்து சொல்லலை கேரியர் அக்ரிகேஷன் இல்லை அப்படின்ற மாதிரி தான் bsnl வந்து வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த கேரியர் அக்ரிகேஷன் எங்கெல்லாம் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநகரம், அடுத்தது பெருநகரம், அடுத்தது நகராட்சி, இந்த மாதிரி இடத்துலலாம் கண்டிப்பாக வந்து அவங்க கேரியர் அக்ரிகேஷன் சப்போர்ட்டை வந்து எனேபிள் பண்ணுறாங்க. அடுத்தது மற்ற இந்த கிராம பகுதி இல்லை சிறு நகரம் அந்த மாதிரி இடத்துல தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேரியர் அக்ரிகேஷன் ஒரு சில இடத்துல கொடுத்து கொடுப்பாங்க, ஒரு சில இடத்துல கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேரியர் அக்ரிகேஷன் வந்து கொடுக்கணுன்னா அவங்க நெட்ஒர்க்லேயும் அந்த சப்போர்ட் இருக்கணும். அடுத்தது நம்மளுக்கு நியர்பை இருக்கிற டவர்லேயும் வந்து சப்போர்ட் இருக்கணும். நம்ம நியர்பை இருக்கிற நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா டவர்லேயும் அந்த சப்போர்ட் இருந்தால் தான் நம்மளுக்கும் கிடைக்கும். அடுத்தது நம்மளுடைய mobile ஃபோன்லேயும் வந்து அந்த சப்போர்ட் வந்து இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கேரியர் அக்ரிகேஷன் சப்போர்ட்டே பண்ணும். அடுத்தது என்னென்ன ஃப்ரீக்குவென்சியில் பார்த்திங்கன்னா network வந்து இப்போ கேரியர் அக்ரிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா jioவில் எட்நூற்றி ஐம்பது மெகா ஹெர்ட்ஸு, அடுத்தது வந்து ஆயிரத்தி எட்நூறு மெகா ஹெர்ட்ஸு, அடுத்தது ரெண்டாயிரத்தி முந்நூறு மெகா ஹெர்ட்ஸு, இதெல்லாம் jioவில் வச்சுருக்காங்க. அடுத்து airtelல ஆயிரத்தி எட்நூறு, அடுத்தது ரெண்டாயிரத்தி முந்நூறு மெகா ஹெர்ட்ஸு, இதில் ரெண்டுத்தில் மட்டும்தான் வந்து airtel வச்சுருக்காங்க. அடுத்தது வோடஃபோன் ஐடியாவில் ஆயிரத்தி எட்நூறு, ரெண்டாயிரத்தி நூறு மெகா ஹெர்ட்ஸு, இதில் மட்டும்தான் வந்து வோடஃபோன் ஐடியா வச்சுருக்காங்க. இந்த கேரியர் அக்ரிகேஷன் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு ஒரு சிம்பிளாக பார்த்தோன்னா, இப்போ நம்ம ஒரு ஃபைலை டவுன்லோட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த நாலு ஒரு அஞ்சு டவர்லேருந்து கனெக்டாக இருக்கும்போது பார்த்தோன்னா அஞ்சு டவர்லேருந்துமே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டேட்டாஸ் வந்து வரும். ஒரு சின்ன அந்த ஃப்ரீக்குவென்சியில் தனித்தனி ஃப்ரீக்குவென்சியில் அஞ்சு டவர்லேருந்துமே நம்மளுக்கு வரும். அந்த ஃப்ரீக்குவென்சி எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மள மொபைலில் டேட்டா பைப்லைன் அப்படின்னு இருக்கும். அங்கே வந்து எல்லாமே ஒன்றாயிடும். ஒன்றாகி இந்த டேட்டாவை எல்லாமே ஒன்றாக்கிடும். இந்த ஒன்றாக்கி நம்ம மொபைலில் ஒரு சிங்கிள் ஃபைலாக வந்து நம்மளுக்கு வந்து டவுன்லோட் ஆகும். அதே நம்ம ஒரு அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம மொபைல்லேருந்து அந்த ஃபைல்ஸு தனித்தனியாக பிரிஞ்சு அந்த ரெண்டு மூணு டவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி ஃப்ரீக்குவென்சியில் தனித்தனியாக இங்கேருந்து அனுப்பும். அப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா திரும்ப அந்த network போன பிறகு ஒன்றா வந்து ஒரே ஃபைல்ஸாக வந்து க குமுலேட்டிவாக வந்து போகும். இப்படி தான் வந்து இந்த கேரியர் அக்ரிகேஷன் ஒர்க் ஆகுது. அடுத்தது கேரியர் அக்ரிகேஷனுடைய ஒரு மெயின் பார்த்திங்கன்னா எப்பயும் நம்மளுக்கு ஃபாஸ்ட்டாக அந்த network இருக்கும். அடுத்தது வந்து மோர் ரிலேபிள் network கனெக்ஷன் இருக்கும். லோயர் பிங்க்கு. அடுத்தது இந்த பிங்கிங் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கேம் விளாட்றோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பிங்கிங் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஒரு டச் பண்ணுறோம் அப்படின்னா ஆப்போசிட் பர்சன் கேம் விளாடும் போது அவருக்கு ஒரு ஷூட்டிங் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம டச் பண்ண அந்த குறிப்பிட்ட மில்லி செகண்ட்லேயே வந்து அந்த ஷூட்டிங் நடக்குது அப்படின்னா இதுக்கு பேர் தான் பிங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம இங்கே ரியாக்ஷன் பண்ணுறது இமீடியட்டாக நடக்கணும். லேட்டாக நடந்ததுன்னா அந்த அதுதான் லேட்டன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ரிடியூசிங் பஃபரிங். அந்த பஃபரிங் அப்படின்னா என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ ப்ளே பண்ணால் ஒரு சில டைம் சுற்றிட்டே இருக்கும். சுற்றின்னு இருக்கிறது தான் பஃபரிங்ன்ட்டு சொல்லுவாங்க. ஏன்னா ஏன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ ப்ளே ஆகணும்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு தேவையான கண்டென்ட்டை வந்து அது லோட் பண்ணிக்கும். அப்போ தான் வந்து கண்டினியூவாக ஓட முடியும். அப்போ அதுக்கு பேர் தான் பஃபரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே நம்மளுக்கு இந்த பிரச்சனைலாம் வந்து இருக்காது கேரியர் அக்ரிகேஷன் யூஸ் பண்ணால். அடுத்தது மினிமல் பேட்ரி ட்ரைன். அதாவது வந்து நம்மளுக்கு இந்த பேட்ரி ட்ரைன் பிரச்சனை பார்த்திங்கன்னா நிறைய mobile ஃபோனில் இருக்கும். எனக்கே இருந்தது. நான் பார்த்திங்கன்னா கடந்த ஒன்றரை மாதமாக B S N L four G use பண்ணேன். அதில் வந்து கேரியர் அக்ரிகேஷனே இல்லை. டெய்லி ஒரு ஒரு நாளுக்கும் நான் வந்து சார்ஜ் போடுற நிலமை இருந்தது. லாஸ்ட்டாக அந்த ஒன்றரை மாதமாக பார்த்திங்கன்னா டெய்லி ஈவினிங் வந்து நான் சார்ஜ் போடுறதா இருந்தது. ஏன்னா நான் எப்பயுமே internet ஆன் பண்ணி வச்சுருப்பேன். ஆனால் அப்படி யூஸ் பண்ணும் போதுமே எனக்கு வந்து internet ஸ்பீடு இல்லை, ரெண்டாவது கவரேஜ் வந்து கண்டினியூவாக வந்து கிடைக்கல.
அதுக்கு முன்னாடி நான் airtel யூஸ் பண்ணேன். airtel யூஸ் பண்ணும்போது பார்த்தோன்னா எனக்கு வந்து பேட்ரி ட்ரைனிங் பிரச்சனையே இல்லை. ஏன்னா அதில் கேரியர் அக்ரிகேஷன் சப்போர்ட் வந்து எனக்கு ஸ்டேபிளாக எனக்கு வந்து டவர் கிடச்சிது, எனக்கு ஸ்டேபிளாகவும் internet இருந்தது. நான் பார்த்தோன்னா எப்பயுமே அந்த airtel இல் இருக்கும்போதுமே எப்பயுமே internet ஆன்லேயே தான் வச்சுருந்தேன். ஆனால் அப்படி இருக்கும்போதுமே எனக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளுக்கு ஒரு டைம் மட்டும்தான் நான் என்னோடய mobile ஃபோனுக்கு சார்ஜே போட்டேன். அப்படி தான் நான் ரெகுலராக யூஸ் பண்ணேன். ஆனால் அந்த ஒன்றரை மாதம் நடுவில் bsnl use பண்ணும்போது மட்டும் எனக்கு சார்ஜ் சுத்தமாக பத்தலை. டெய்லியுமே நான் சார்ஜ் போட்டுட்டு இருந்தேன். mobile network ஸ்டாண்ட் பைலே பார்த்தீங்கன்னா இதில் கிட்டத்தட்ட அறுபத்தொம்போது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பேட்டரியை வந்து ட்ரைன் பண்ணியிருக்கேன். அந்த அளவு வந்து பேட்டரி சாப்பிடுது அப்படின்னா உங்களுக்கு கவரேஜ் வந்து சரியாக வந்து ரிசீவ் ஆகலை அப்படின்னா உங்கள் மொபைல்லேருந்து சிக்னலை வந்து பூஸ்ட் பண்ணி அதிகமாக அனுப்பும். அதுக்காக அதிகமாக வந்து மொபைலோடைய பேட்டரியை வந்து எடுத்துக்கும். அதே உங்கள் மொபைலுக்கு உள்ளார வரைக்கும் நல்லா கவரேஜ் ரிசீவ் ஆகுதுன்னா உங்கள் மொபைலோடைய பேட்டரி சேவ் ஆகும். ஈஸியாக வந்து mobile வந்து சிக்னலை ரிசீவ் பண்ணிக்கும். அதே உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னும் போது தான் உங்களுக்கு உங்கள் மொபைல்லேருந்தும் சிக்னல் வந்து வெளியே எக்ஸ்பெண்ட் ஆகும். அடுத்து பார்த்தோன்னா நம்ம ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாகவே பண்ணி பார்க்கலாம். இந்த இதில் பார்த்தோன்னா ரெண்டு mobile வந்து இங்கே பக்கத்தில் பக்கத்துலேயே வச்சுருக்கோம். ரெண்டு மொபைலுமே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜி சப்போர்ட் இருக்கிற mobile. ரெண்டு மொபைல்லையுமே நம்ம வந்து என்னென்னா airtel ஃபோர் ஜி சிம்மை தான் போட்டுருக்கோம். ரெண்டு மொபைலுமே ரெண்டுமே பக்கத்துலேயே வச்சுருக்கோம் ஒரே ஏரியாவில். இப்போ பார்த்தோன்னா இதில் ரைட் சைடில் இருக்கிற மொபைலில் பாருங்கள், இதில் வந்து டவுன்லோடு வந்து எயிட் எம்பிபிஎஸ் கிட்ட வருது. அதே லெஃப்ட் சைடில் பாருங்கள் டூ எம்பிபிஎஸ் தான் கிட்ட வந்து ஒர்க் ஆகுது. அதே ரைட் சைடில் இருக்கிற மொபைலில் அப்லோடு பாருங்கள் பதினஞ்சு எம்பிபிஎஸ் கிட்ட இருக்குது. லெஃப்ட் சைடில் இருக்கிற mobile பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ அப்படின்ற எம்பிபிஎஸ்எல் தான் இருக்குது. எவ்வளோ வேரியேஷன் இருக்குது பாருங்கள். ரெண்டு மொபைலுமே ஒரே network, ஒரே ஏரியா டவரில் தான் கனெக்ட் ஆகிருக்கு. ஆனால் வந்து ரைட் சைடில் இருக்கிற மொபைலில் பார்த்தீங்கன்னா கேரியர் அக்ரிகேஷன் சப்போர்ட் இருக்குது. அதனால தான் இவ்வளோ ஸ்பீடாக internet டு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மடங்கு வந்து நல்லா வந்து ஸ்பீடாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா ரைட் சைடில் இருக்கிற mobile பார்த்தீங்கன்னா carrier aggregation carrier aggregation support இருக்குது. அதனால தான் நல்லா ஸ்பீடாக இருக்குது. லெஃப்ட் சைடில் இருக்கிற மொபைலுக்கு பார்த்தீங்கன்னா கேரியர் அக்ரிகேஷன் சப்போர்ட்டு இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா மேலே டவருக்கு மேலே வெறும் ஃபோர் ஜி அப்படின்னு மட்டும்தான் காமிக்கும் பாருங்கள் லெஃப்ட் சைடில் இருக்கிற மொபைலில். அதுவே ரைட் சைடில் இருக்கிற mobile பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த டவருக்கு மேலே ஃபோர் ஜி ப்ளஸ்ஸு அப்படின்னு காமிக்குது பாருங்கள். அந்த ஃபோர் ஜி ப்ளஸ்ஸுன்றது தான் இப்போ வந்து கேரியர் அக்ரிகேஷன், அதான் ஒன்றுக்கு மேற்பட்ட டவரில் வந்து இந்த mobile இப்போ வந்து கனெக்ட் ஆகிருக்கு. அதனால தான் வந்து ஃபோர் ஜி ப்ளஸ்ஸு அப்படின்ட்டு காமிக்குது. அடுத்து திரும்ப ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் என்ன என்ன வேரியேஷன் வருது அப்படின்ட்டு. இந்த ரைட் சைடில் இருக்கிற மொபைலில் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் எம்பிபிஎஸ் கிட்ட வருது. லெஃப்ட் சைடில் பாருங்கள் திரும்ப அந்த மொபைலுக்கு ஒரு டூ எம்பிபிஎஸ் தான் வருது டவுன்லோடோடைய ஸ்பீடு. அப்லோட் ஸ்பீடு பார்த்தோன்னா ரைட் சைடில் இருக்கிற mobile பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு எம்பிபிஎஸ் பதினஞ்சு அப்படின்ட்டு மேலே போகுது. அதே லெஃப்ட் சைடில் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் எவ்வளோ வேரியேஷன் இருக்குது பாருங்கள். ரைட் சைடில் இருக்கிற மொபைலுக்கும் லெஃப்ட் சைடில் இருக்கிற மொபைலுக்கும் ஒன் எம்பிபிஎஸ் கூட லெஃப்ட் சைடில் இருக்கிற mobile அப்லோட் ஸ்பீடே வரல. ஆனால் ரைட் சைடில் இருக்கிற mobile பாருங்கள் எவ்வளோ பதினஞ்சு எம்பிபிஎஸ் கிட்ட வந்து அப்லோட் ஸ்பீடு இருக்குது. சில டைம் நம்மளுக்கு அந்த ஃபோர் ஜி ப்ளஸ்ன்றது கண்டினியூவாக கிடைக்காது, கொஞ்சம் விட்டு விட்டு தான் கிடைக்கும். ஏன்னா அந்த பிரச்சனையே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த கவரேஜ் வந்து ஸ்டேபிளாக கிடைக்காது, விட்டு விட்டு கிடைக்குன்றதால தான் பார்த்தீங்கன்னா அந்த அக்ரிகேஷனே கொண்டு வராங்க. அப்போ விட்டு விட்டு கிடைக்கும்போது பார்த்தோன்னா ஒரு டவருக்கு இன்னொரு டவர் வந்து சப்போர்ட் பண்ணிக்கும். இப்போ எப்படி நம்ம வந்து நம்ம மொபைலில் தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர் ஜி ப்ளஸ்ஸு அப்படின்றது வந்து ஃபோர் ஜி கேரியர் அக்ரிகேஷன், அதே ஃபைவ் ஜி ப்ளஸ்ஸுன்றது ஃபைவ் ஜியில் கேரியர் அக்ரிகேஷன் சப்போர்ட் இருக்குது. இதே த்ரீ ஜியில் இல்லை டூ ஜியில் இருக்குதான்லாம் இல்லை. சப்போஸ் வந்து த்ரீ ஜியில் டூ ஜியெல்லாம் காமிக்குதுன்னா அது கிடையாது. ஏன்னா இந்தியாவில் ஃபோர் ஜியில் ஃபைவ் ஜியில் மட்டும்தான் வந்து நிறைய network வந்து கேரியர் அக்ரிகேஷன் கொடுக்குறாங்க. ஏன்னா அதில் தான் நம்ம internet யூஸ் பண்ணுறோம். இது மெயினாக வந்து கேரியர் அக்ரிகேஷன் internet யூசேஜுக்காக தான், நம்மளுக்கு வந்து நெட்டு வந்து ஸ்பீடாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இன்னொரு வந்து இதை எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது என்னுடைய மொபைலில் இப்போ கேரியர் அக்ரிகேஷன் சப்போர்ட் இருக்கா அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இது நம்மளுடைய மொபைலில் அப்படியே வந்து டேரெக்டாக தெரிஞ்சிக்க முடியாது. அதுக்கு வந்து ஒரு சில ஆப்ஸு வந்து தேவை. பாருங்கள், என்னுடைய மொபைலில் இப்போ வந்து மேலே வந்து ஃபோர் ஜி வந்து கிடைக்குது, ஃபோர் ஜி ப்ளஸ்ஸு அப்படின்ட்டு காமிக்குது பாருங்கள் இந்த மொபைலில். இதில் இங்கே பாருங்கள், நெட் மான்ஸ்டர் அப்படின்ற ஆப்பை நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிட்டேன்னா இங்கே நோட்டிஃபிகேஷன்லேயே நம்மளுக்கு வந்து காமிக்கும். இதுதான் அந்த ஆப்பு. இந்த ஆப்பு உள்ளே போனோன்னா இங்கே மேலே பாருங்கள், airtel four G L T E A, L T E A அப்படின்னாலும் அது கேரியர் அக்ரிகேஷன் அதுக்கு கொடுக்கறது தான். அதே வெறும் ப்ளஸ்ஸுன்னு சொன்னாலும் அது கேரியர் அக்ரிகேஷன் தான். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு டவரில் வந்து இப்போ கனெக்ட் ஆகிருக்குது. ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு அப்படின்ற ஃப்ரீக்வன்சியில் ரெண்டு டவர் கூட இப்போ கனெக்ட் ஆகிருக்கு. அதில் மேலே காமிக்குது பாருங்கள் தெளிவாக. இப்போ ஒரு ரெண்டு டவர் கூட கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்றத இங்கேயும் காமிக்கும், இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே காமிக்கும். அடுத்து ஸ்பீட் டெஸ்ட் பார்ப்போம் இந்த network கில். இப்போ பாருங்கள், அதாவது நான் இப்போ வந்து அவுட்டோரில் இருக்கிறேன். அவுட்டோரில் மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஃபார்ட்டி ஃபைவ் கிட்டே இருக்கிறேன். இப்போ வந்து ஸ்பீடை பாருங்கள், எனக்கு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் எம்பி கிட்டே போச்சு. ஆனால் வந்து கொஞ்சம் டவுன் ஆகுது, ஒரு ஃபிஃப்டீன் எம்பி. அது அப்லோட் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு டுவெண்ட்டி எம்பிக்கு மேலே போகுது, டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி நைன் கிட்ட தேர்ட்டி எம்பி வரைக்கும் போகுது அப்லோட் ஸ்பீடு. இதில் பாருங்கள், மெயினாக வந்து லேட்டன்சி தான். லேட்டன்சி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் மில்லி செகண்ட் அப்படின்ட்டு காமிக்குது பாருங்கள். இதுதான் ஒரு மெயின். என்னென்னா நம்மளை ஸ்பீடு அதிகமாகிறதுக்கும் இருக்கணும், ப்ளஸ் வந்து லேட்டன்சி கம்மியாக இருக்கணும். நம்மளுக்கும் டவருக்கும் எவ்வளோ குயிக்காக அந்த கனெக்டிவிட்டி ஏற்படுது அப்படின்றது தான் அந்த லேட்டன்சின்னு சொல்லுவாங்க. வெறும் இருபத்தி ஒரு மில்லி செகண்டே, அதாவது ஒரு செகண்டுக்கு அறுபதாக பிரித்தா தான் மில்லி செகண்டு, ஒன்று ரெண்டுன்னு சொல்கிற மாதிரிங்க. அது அறுபதாக பிரித்தா தான் மில்லி செகண்டு. அப்போ எனக்கு இருபத்தோரு மில்லி செகண்டுக்குள்ளே எனக்கும் டவருக்கும் கனெக்டிவிட்டி இருக்குது, அவ்வளோ ஸ்பீடாக இருக்குது. அடுத்தது தான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எம்பிபிஎஸ் ட டவுன்லோடும் அப்லோடு ஆகுது அப்படின்னு பார்க்கணும். நிறைய பேர் வெறும் அப்லோடு டவுன்லோடை மட்டும் தான் பார்க்குறாங்க. ஒரு சில network லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இரநூறு மில்லி செகண்டு முந்நூறு மில்லி செகண்டுன்னு இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்தால் வேஸ்ட்டு. அந்த network கு வெறும் எம்பிபிஎஸ்ஸை மட்டும் வந்து அதிகமாக காமிக்கும். ஆனால் லேட்டன்சியும் வந்து அது கம்மியாக இருக்கணும். அப்போ தான் அந்த கனெக்டிவிட்டி அந்த டைமு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும். ஸோ இப்போ கேரியர் அக்ரிகேஷன் வந்து கண்டிப்பாக உங்கள் மொபைலில் வந்து இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. நான் ஆயிரத்தி எட்நூறு மெகாஹெர்ட்ஸில் வந்து கனெக்ட் ஆகிருக்கேன். ஆனால் வந்து இப்போ ஃபோ ஃபோர் ஜி ப்ளஸ்ன்னு வரல பாருங்கள். இப்போ ஒரு டவர் தான் வந்து எங்களோட கனெக்ட் ஆகிருக்கு. அது வந்து பிரச்சனை இல்லை, எப்பயுமே வந்து ஸ்டேபிளாக கண்டினியூவாகலாம் கனெக்ட் ஆகிருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் விட்டு விட்டு தான் இருக்கும். mobile network பார்த்திங்கன்னா ஒயர்லெஸ்ஸு, அப்போ வந்து கண்டிப்பாக அந்த வித்தியாசம் இருக்கும் தான். ஆனால் உடனே பாருங்கள், திரும்ப வந்து வந்துச்சு பாருங்கள். ரெண்டாயிரத்தி முந்நூறு ஃப்ரீக்வன்சி தான் வந்து எனக்கு வந்து airtel இல் சப்போர்ட் ஆகுது. ஆயிரத்தி எட்நூறில் சப்போர்ட் இல்லை என்னுடைய லொக்கேஷனில். ஸோ அப்போ இதை வச்சு பார்க்கும்போது என்னென்னா, என்னுடைய லொக்கேஷனில் ஆயிரத்தி எட்நூறு மெகா ஹெர்ட்ஸுக்கு airtel இல் சப்போர்ட் இல்லை கேரியர் அக்ரிகேஷன். அதே ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு மட்டும்தான் வருது. ரெண்டாயிரத்தி முந்நூறு வரும்போது உடனே வந்து ரெண்டு டவர் கூட கனெக்ட் ஆகுது பாருங்கள். அப்போ இதை பொறுத்து தான் வந்து நம்ம ஏரியாவிலையும் அந்தந்த ஃப்ரீக்வன்சியில் இருக்கா அப்படின்றது இருந்தால் தான் நம்ம மொபைலில் சப்போர்ட் ஆகும். எல்லா லொக்கேஷன்லேயும் எல்லா ஃப்ரீக்வன்சியெல்லாம் அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க பாருங்கள். மாறி மாறி தான் கிடைக்கும், ஸ்டேபிளாக இருக்காது. mobile network இல் அந்த பிரச்சனை இருக்கும் தான். ஏன்னா நம்ம ஒயர்டு network இதே ஃபைபரில் போனால் தான் நம்மளுக்கு வந்து ஃப்ளெக்சிவேஷனே இருக்காது. அடுத்தது இன்னொரு ஆப்பு, இது பார்த்தோன்னா ஆர்எக்ஸ் மானிட்டர் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து தெளிவாக அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், கேரியர் அக்ரிகேஷன் அப்படின்ட்டு டூ சிஏ அப்படின்னு இருக்குது பாருங்கள். இந்த டூ சிஏன்றது தான் ரெண்டு டவரில் வந்து நம்மளுக்கு கனெக்ட் ஆகிருக்கு. கீழே வந்து ரிஜிஸ்டர் டவர் அப்படின்னு காமிக்க பாருங்கள். எப்பயுமே ப்ரைமரி டவர்னு சொன்னாலும் அதுதான் ரிஜிஸ்டர் டவர் அப்படின்ட்டு சொல்லுவோம். அடுத்து இந்த நெய்பரில் பார்த்தோன்னா மேலே ரிஜிஸ்டர் டவர் இருக்கும், கீழே வந்து நெய்பர் டவர் இருக்கும். இந்த நெய்பரில் பார்த்தீங்கன்னா எத்தனை டவர் வந்து காமிக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட அந்த க்ரீன் கலரில் காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஆனால் அது எல்லாமே அடுத்தது வந்து இந்த செகண்டரி டவராக தான் கனெக்ட் ஆகும். கீழே க்ரீன் கலரில் காமிக்கிறது நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். இதில் பார்த்தீங்கன்னா எல்டி த்ரீ அப்படின்ட்டு மூணு டவர் வந்து இப்போ கனெக்ட் ஆகிருக்கு. ஆனால் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக ஒரு ரெண்டு மூணு டவர் தான் கனெக்ட் ஆகும். மீதி எல்லாம் ஃப்ரீக்வன்சி கொஞ்சோண்டு வரும், அடுத்தது போயிடும். பார்த்தீங்கன்னா ஆறு நாலு மூணு இப்படின்ட்டு மாறி மாறி தான். அடுத்து பாருங்கள், ஒரு ஒரு டவருக்கு மாறிச்சு பாருங்கள். அப்போ இந்த மாதிரி ஒரு ரெண்டு டவர் தான் இப்போ கனெக்ட் ஆகிருக்கு. நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டேபிளாக இல்லாத காலம் தான் பார்த்தீங்கன்னா இந்த கேரியர் அக்ரிகேஷனே கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இப்போ ஃப்ளெக்சிவேட் ஆகும். ஃப்ளெக்சிவேட் ஆனாலும் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா internet ஓரளவு ஸ்டேபிளாக இருக்கும். வெறும் ஒரு டவரில் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து சிக்னல் வந்து வீக் ஆகும்போது கட் ஆகிடும், டவரே கிடைக்காம கட் ஆகிடும், அந்த ரிஜிஸ்ட்ரேஷனே வந்து கேன்சல் ஆகிடும். அப்போ வந்து இதே ப்ரைமரியாக ஒரு டவர் கனெக்ட் ஆகிருக்கும்போது செகண்டரியாக அந்த மாதிரி ஸ்டேபிளாக வந்து யூனிஃபார்மாக அவங்க வந்து லோடை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்குவாங்க. அந்த டைமில் நம்மளுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் அந்த கேரியர் அக்ரிகேஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷனே வந்து கொடுக்குறாங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றும் இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்டை வந்து கண்டிப்பாக தெரியுங்க. உங்களுக்கு வந்து எத்தனை டவர்லேருந்து கிடைக்குது, ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து என்ன network யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. நீங்கள் இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தவறாமல். நன்றி.